Thiruvidaimarudur நீதிமன்ற வளாகத்தில் அதிக அளவில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு. கும்பகோணம் அருகே ஆடுதுறை மருத்துவக்குடி முன்னாள் பாமக பிரமுகர் தற்போதைய வணிகர் சங்க மாநில துணைத் தலைவர் மா.க. ஸ்டாலினை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியதாக சேலம் மத்திய சிறையில் இருந்து பிரபல ரவுடி லாலி என்ற மணிகண்டன் என்பவர் மீது திருவிடைமருதூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து லாலி மணிகண்டனை இன்று பலத்த காவல்துறை பாதுகாப்புடன் திருவிடைமருதூர் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தினர். பாதுகாப்பு கருதி தொடர்ந்து நீதிமன்ற வளாகம் முழுவதும் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு நீதிமன்ற வளாகத்தை காவல்துறையினர் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். வெளிநபர் யாரும் உள்ளே செல்ல அனுமதி இல்லை. பாமக பிரமுகர் கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியதாக லாலி மணிகண்டனை ஆஜர்படுத்த காவல்துறையினர் அதிக அளவில் குவிக்கப்பட்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. மேலும் இந்த வழக்கு சம்பந்தமாக தொடர்ந்து திருவிடைமருதூர் நீதிமன்றத்தில் லாலி மணிகண்டனை விசாரணைக்காக ஒரு வாரத்திற்கு அனுமதி கேட்டு ஆஜர்படுத்தப்பட்டனர். நீதிபதி ஒரு வார காலத்திற்குள் அனுமதி அளித்துள்ளார்.